ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நாள் என்னும் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் தண்டையும் சண்முகம் இருதோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றி 9 செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இதை செய்யுங்க, சொந்த வீடு அமையும், கடன் பிரச்சனை தீரும். அதே போல் செவ்வாய்க்கிழமை இந்த குழம்பை மறக்காமல் வைங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கடன் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அதே மாதிரி நமக்கு ஒரு நிலம் தொடர்பான, அதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்க முடியல, கட்டின வீடு கட்டி முடிக்க முடியலை, இல்லை கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அதே போல் நமக்கு வீடு நிலம் எல்லாம் அமையணும்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாகவே இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், பூமிக்காரகன். இந்த செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி தெய்வம் முருகப்பெருமான். அதனால் நம்ம கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமானை வழிபடணும். சரி, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகையோ இல்லை சஷ்டியோ இருந்தது அப்படின்னா அது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட தினம் வருதுன்னா அந்த தினத்தை தவற விடாதீங்க. நான் கூட ஏற்கனவே என்னுடைய பதிவில் சஷ்டி செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாள் என்ன பரிகாரம் செய்யலாம்னு போட்டிருக்கேங்க. அது மாதிரி இந்த பரிகாரமும் உங்களுக்கு எதேச்சியாக நீங்கள் காலண்டரில் பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை சஷ்டி இல்லை ரெண்டும் சேர்ந்து வருது. அதாவது சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை அந்த ரெண்டுமே செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. இது மாதிரி தினத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப பலன் கிடைக்குங்க. எப்பயாவது தான் வரும். ஆனால் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை வரலைனாலும் சரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. 9 செவ்வாய்க்கிழமை செய்யணும். இதற்கு ரொம்ப உங்களுக்கு பொருள் எல்லாம் செலவில்லைங்க. செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யார் ஒருவர் விரதம் மாதிரி இருந்து வழிபட்டு வராங்களோ அவங்களுக்கு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அமையும், கடன் பிரச்சனை தீரும், திருமண தடை விலகும், முருகனோட அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் ஏற்கனவே பல பரிகாரங்கள் செய்து வரீங்க அப்படின்னா அதோடு சேர்த்து இதையும் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாம் செய்கிறப்ப உடனே கடன் பிரச்சனை தீரும்னான கிடையாது. நம்ம இதை செய்ய செய்ய நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து கொண்டு வருகிறது, எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. அதாவது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அதாவது பாசிட்டிவாக நினைக்க எனக்கு வருமானம் வரும் அப்படின்னு எதையுமே ஒரு நம்பிக்கையோட எந்த பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை கிலோ துவரம்பருப்பு. அரை கிலோ வாங்க முடியல வாரம் வாரம் அப்படின்னு நினைக்கிறவங்க கால் கிலோ துவரம்பருப்பு, கால் கிலோவும் என்னால் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு இருந்தாலும் போதும். இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுது. கடன் பிரச்சனை தீரணும்னா செவ்வாய் பகவானோட அருள் வேண்டும். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் இந்த துவரம் பருப்பு. அதனால தான் இதை வச்சு பரிகாரம் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது எப்படி செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமோ அதே போல் சுக்கிரனுக்குரிய தானியம் அப்படின்னு சொல்லப்படுது மொச்சை. அதோட வகையை சேர்ந்து இந்த அவரைக்காயை செவ்வாய்க்கிழமை நீங்கள் சாம்பார் வைக்கும்போது அந்த அவரைக்காயை சேர்த்து நீங்கள் சாம்பார் வைங்க. அதை வைந்து என்ன நீங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, கொஞ்சம் மதியம் சமைச்சு விதமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு அந்த சாம்பாரை ஊற்றி அதை கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் முருகப்பெருமானோட காலடியில் வச்சு என்னுடைய நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வீடு வாங்கும் யோகம் அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த செவ்வாயும் இந்த சுக்கிரனும் இணையும் போது வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அமையும். ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் தான் ஆடம்பர பொருளுக்கும் சொந்த வீடு வாகனம் யோகம் இதெல்லாம் அதிர்ஷ்டம் அமையணும் அப்படின்னா ஒருத்தருக்கு சுகபோக வாழ்க்கை அமையணும்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம துவரம் பருப்பு போட்டு நம்ம சாம்பார் வைக்கும்போது அதில் இந்த சுரக்காய் மொச்சை அப்படிங்கிறது போடுறது சுக்கிர பகவானோடது ஏற்றது. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னா நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை மாதவிடாய் காலங்களில் செய்யக்கூடாது. அதே போல் எந்த விதமான தீட்டு காலங்கள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடாது. குளிச்சுட்டு காலையில் எழுந்து நீங்கள் தலை குளிங்க. தலை குளிக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. குளிச்சுட்டு காலையில் எழுந்து ஒரு மண் அகல் விளக்காவது ஏற்றி வச்சுட்டு, இல்லை நெய் விளக்கு முடிஞ்சது அப்படின்னா ஏற்றி வச்சுட்டு வெத்திலை 6 வெற்றிலை எடுத்து அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அது மேலே எடுத்திருப்போம். அதற்கு அப்புறம் அந்த 6 வெத்திலையும் ஒரு மயில் இறகு மாதிரி வைக்கணும். இல்லை வட்ட வடிவில் வைக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் ஒரு நெய் அகல் விளக்கு போடலாம். இல்லை நல்லெண்ணெய் விளக்கு வந்து ஊற்றி மண் அகல் விளக்கு போட்டு பக்கத்தில் ஒரு பூவை வச்சு ஒரு நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வைங்க. இல்லை வெத்திலை விளக்கெல்லாம் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கணும். ஏற்றி வச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தையே நீங்கள் செய்யணும். இப்போ இந்த துவரம்பருப்பை நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கையில் வச்சுட்டு இதை எப்போ செய்யணும் அப்படின்னா ரொம்ப முக்கியம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்கள் மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எப்படியும் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி விடும் அப்படின்னும் எனர்ஜி கிடைச்சாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை நல்லதாக மாறிடும். இந்த மாதிரி விட்டிங்கன்னா அப்படின்னா மட்டும் செவ்வாய் ஓரை முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில வர்றது. அதனால் அந்த ஓரை டைமில் பயன்படுத்திக்கலாம். இந்த ஓரை தவிர மிக உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரம். உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் போய் வெளியில் நின்று வானத்தை பார்த்து பிரபஞ்சத்துக்கிட்டையும் முருகனை வந்து அப்படியே இமேஜினேஷன் பண்ணி உங்களுக்கு குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க, என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், எனக்கு வீடு மனை வாங்க வேண்டும், யோகம் அமைய வேண்டும், எனக்கு பணம் வர வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன ஆசையோ என்ன வேண்டுமோ பிரச்சனையோ அதை சொல்லி வேண்டுங்க. பிறகு அந்த கையில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பை தொடர்ந்து ஒரு சிகப்பு துணியில் அதை போட்டு நல்லா கட்டிடுங்க. அது எந்த விதமான நூலாகவும் இருக்கலாம், என்ன கலரில் வேணாலும் இருக்கலாம், கருப்பு கலரில் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். சிவப்பு கலர் துணி, ஏன்னா சிகப்பு அப்படிங்கிறது அங்காரகனுக்குரிய துணி, அதனால் இந்த துணியில் போட்டு கட்டிட்டு அதை வந்து முருகன் பாதத்தில் வச்சுருங்க. அடுத்த வாரம் நீங்கள் அந்த துவரம்பருப்பு மூட்டையை எடுத்துட்டு இதே போல் துவரம்பருப்பு மூட்டையை முருகனோட காலடியில் வைங்க. இந்த துவரம்பருப்பை நீங்கள் என்ன பண்ணணும், அதை லேசாக வெயிலில் காய வச்சு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அடுத்து இப்போ வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த துவரம்பருப்பை அடுத்த வாரம் மறுபடியும் மாற்றணும். இது போல் 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து இதே போல் மாற்றிக்கொண்டே வாங்க. இந்த எடுக்கிற துவரம் பருப்பெல்லாம் லேசாக காய வச்சு வச்சுக்கோங்க. மொத்தமாக எல்லா துவரம் பருப்பும் 9 வாரம் சேர்ந்த பிறகு நிறைய அரை அரை கிலோ எல்லாம் வாங்கி வச்சுக்கிங்க. அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலில், முருகன் கோவிலில் கூட நீங்கள் போய் அதை வந்து அன்னதானத்துக்கு ஏதோ ஒரு இதுக்கு கொடுக்கலாம், எளியவருக்கு கொடுக்கலாம், அனாத ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம். இது மாதிரி செய்யலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.